யோ, இது வெறும் ரைம்ஸ் இல்ல, இது கண்ணீரின் ஓசை. உண்மையை பேச ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு கேளு.
விஷப்பாட்டில்லாது உசுர குடிக்கும் விஷம் கையிலேறி இருக்கு, ஆனா அதுவும் தலை எழுத்து. சாராயம் வேணா, அது போடும் கோட்டை தாண்டி போகாது. மறந்து போற சுகம்னு நீ நம்பினா உன் குடும்பம் இங்கே தேஞ்சு போகுது. நரகத்தின் வாசல் அது, இனிமேல் நீ தொடாது. முதல் ரவுண்டு ஸ்வன், ரெண்டாவது ரவுண்டு ஸ்லோகம், மூணாவது ரவுண்டுல உன் நிழல் கூட போராடும். போதை ஏறுது, உன் மூளை தேயுது. வீரன்னு நீ குடிச்சா விவேகம் எங்கே போகுது? பார்த்தாலே கோபம், வீட்டுல நிம்மதி இல்ல. குழந்தை அழும் சத்தம் உன் காதுல கேட்கல. சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் உனக்கு ஒரு பிரமை. நாளைக்கு உன் வாழ்க்கை வெறும் கேள்விக்குறி. காசு போகுது, கௌரவம் போகுது, கெட்ட பழக்கம் உன்னோட ரத்தத்துல ஊறுது. உன் கஷ்டம் தீர இது வழியே இல்ல. உணர்ச்சி பூர்ண பாவம் செஞ்சுச்சு, அது உனக்காக உழைக்குது. தினசரி நீ குடிக்காது தினம் தினம் சாகுது. உடம்பு வலிக்குது, டாக்டர் சொல்லும் வார்த்தை பயம். இதுதான் உன் முடிவா? இன்னும் கொஞ்சம் உசுரோடு வாழ். பொண்டாட்டி கண்ணுல நீர், அப்பா அம்மா மனசுல காயம். நீ குடிச்சா இந்த குடும்பம் எல்லாம் மரத்துல தொங்குமே. போதையில நீ பேசுற பேச்சு நிதானத்தில் அபகம் வருதா? தள்ளாடுற உன் காலை பார்த்து ஊரு சிரிக்கு தெரியுமா? நண்பர்கள் எல்லாம் மாறிடுவாங்க, யாரும் உனக்கு இல்ல. ஆனா உன் குடும்பம் மட்டும்தான் உனக்காக நிக்கும்டா. இந்த ஒரு நிமிஷம் யோசி. பாட்டில மூடி வை, மனச மாத்தி வை. உன் உடம்பு உனக்கு சொந்தம், உன் எதிர்காலம் உனக்கு சொந்தம். எழுந்து வா, இந்த போதைய உடைச்சு வா. விஷப்பாட்டில்லாது உசுர குடிக்கும் விஷம் கயிறு இருக்கு, ஆனா அதுவும் தலையெழுத்து. சாராயம் வேணாம், அது போடும் கோட்டை தாண்டி போகாது. மறந்து போற சுகம்னு நீ நம்பினா உன் குடும்பம் இங்கே தேஞ்சு போகுது. நரகத்தின் வாசல் அது, இனிமேல் நீ தொடாது. யோ, கையில இருக்கிறத கீழே போடு இப்போவே. லைஃபுக்கு ஒரு சாச கோடு, வாழ்வது ஒரு முறை. நம்பிக்கை வேண்டும், நிதானமாயிரு.